ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பதினெட்டு ஜனவரியின் விசேஷ மகத்துவம். அனைவரும் நினைவு சொரூபம், அதாவது சக்தி நிறைந்த சொரூபத்தின் நிலையில் நிலைத்திருக்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இன்றைய நாள் விசேஷ ரூபத்தில் நினைவு சொரூபமாக ஆவதற்கான நாள். பாப்தாதாவின் அன்பில் மூழ்கியிருந்து, அதாவது தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய அன்பின் அடையாளமாவது சமநிலை. அப்படி இன்றைய நாள் முழுவதும் நினைவு சொரூபம், அதாவது தன்னை தந்தைக்கு சமமாக அனுபவம் செய்தீர்களா? பாப்தாதா மேலிருக்கும் அன்பின் பிரதிபலனாக தந்தைக்கு சமமாக ஆகுக அப்படிங்கிற வரதானத்தை அனுபவம் செய்தீர்களான்னு பாபா கேட்குறாங்க. இன்றைய விசேஷ நாள் இயல்பாகவே மற்றும் சுலபமாக மற்றும் குறைந்த நேரத்திலேயே தந்தைக்கு சமமான நிலையை அனுபவம் செய்வதற்கான நாள். எப்படி அனைத்து யுகங்களிலும் சங்கம யுகம் சகஜ பிராப்திக்கான யுகம் அப்படின்னு மகிமை செய்யப்படுது. அதே மாதிரி பிராமணர்களுக்காக சங்கம யுகத்திலும் கூட இந்த நாள் விசேஷமாக அனைத்து சக்திகளின் வரதானத்தை பிராப்தி செய்வதற்கான தந்தைக்கு சமமான நிலையின் அனுபவம் செய்வதற்காக டிராமாவில் அடங்கியிருக்குது. விசேஷ நாளின் விசேஷ மகத்துவத்தை தெரிந்து மகான் ரூபத்தில் கொண்டாடினீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அமிர்த வேளையிலிருந்து பாப்தாதா விசேஷ அனுபவங்களின் பொன்னான வாய்ப்பின் லாட்டரியை திறந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி லாட்டரியை பெறுவதற்கான அதிகாரத்தை அனுபவம் செய்தீர்களா? அன்பு நிறைந்த, யோகம் நிறைந்த, சர்வ சக்தி நிறைந்த அனைத்து விதமான இயற்கை மற்றும் மாயாவினுடைய கவர்ச்சியிலிருந்து விடுபட்ட நிலையில் இருக்கிறீர்களா, இருந்தீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இன்று பாப்தாதா குழந்தைகளுடைய முயற்சியின் ரிசல்ட்டை பார்த்தாங்க. ரிசல்ட்டில் என்ன பார்த்தாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா?
அதிக குழந்தைகளை பாப்தாதாவின் தலையின் கிரீடத்தின் ரூபத்தில் பார்த்தோன்னு சொல்கிறாங்க. சில குழந்தைகளை கழுத்தின் மாலையின் ரூபத்தில் பார்த்தோம். மேலும் சில குழந்தைகளை புஜங்களின் அலங்காரத்தின் ரூபத்தில் பார்த்தோம்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொருவரும் என்னுடைய ஸ்தானம் எங்கே இருக்குது அப்படின்னு தன்னிடமே கேளுங்க. பாபா அமர வைத்தாலும் ஆனால் நீங்கள் தான் அமரணும் இல்லையா? தந்தையினுடைய கட்டளை மிக பெரியது, அதை தெரிஞ்சிருக்கிறீர்கள் தான் இல்லையா? வெளி தேசத்தினராக இருக்கிறவங்க சுய தேசத்தினராக எதில் இருப்பீங்கன்னு பாபா கேட்குறாங்க. அனைத்து வெளி தேசத்தினரும் கிரீடத்தில் வருவாங்க அப்படின்னா சுய தேசத்தினர் எங்கு செல்வாங்க? கிரீடத்திலோ மிக குறைந்தவர்கள் தான் இருப்பாங்க. பெரும்பான்மையோர் கழுத்தின் மற்றும் புஜங்களின் அலங்காரமாக இருக்கிறாங்க. பாபா சொல்றாங்க, கிரீடதாரி அப்படின்னா தந்தையினுடைய கிரீடத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கும் ரத்தினம். அவருக்கு விசேஷ பூஜை நடக்குது. அவருடைய அடையாளமானது அவர் எப்பொழுதும் தந்தையில நிரம்பி இருக்கும் மற்றும் சமமானவராக இருப்பார். அவருடைய ஒவ்வொரு வார்த்தை மற்றும் செயல் மூலம் எப்பொழுதும் மற்றும் இயல்பாக தந்தை பிரத்யட்சமாவார். அவருடைய நடத்தை மற்றும் முகத்தை பார்த்து அதிசயம்தான், தந்தை இவரை அந்த மாதிரி தகுதியானவராக ஆக்கியிருக்கிறார் என்று ஒவ்வொருவருடைய வாயிலிருந்து இதே வார்த்தை தான் வெளியாகும்னு பாபா சொல்றாங்க. அவருடைய குணத்தை பார்த்து நிரந்தரமாக பாப்தாதாவின் குணத்தை அனைவரும் மகிமை செய்வாங்க. அவருடைய பார்வை அனைவரின் உள் உணர்வை மாற்றம் செய்யும். அந்த மாதிரி நிலை உள்ளவர்கள் தலையினுடைய கிரீடம் அப்படின்னு மகிமை பாடப்படுறாங்க. அடுத்து கழுத்தின் அலங்காரம் அப்படின்னா இரண்டாம் நம்பர்னு பாபா சொல்றாங்க. எப்பொழுதும் தன்னுடைய கழுத்தின் ஓசை மூலம், அதாவது வாய்மொழி மூலமாக தந்தையை பிரத்யட்சம் செய்வதின் முயற்சியில் இருக்கிறாங்க. எப்பொழுதும் பாப்தாதாவை தன் எதிரில் வைத்திருக்கிறாங்க. ஆனால் நிரம்பி இருப்பவர்களாக இருப்பது கிடையாது. சமமாக ஆவதின் பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பங்கள் வைக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு விதமான மாயாவின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க.
அந்த மாதிரியான நிலை உள்ளவங்க கழுத்தின் அலங்காரமாக இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. மூன்றாவது தரத்தினரையோ சுலபமாகவே புரிந்து கொண்டிருப்பீங்க. புஜங்களின் அடையாளம் சக யோகத்தினுடையது. இவங்க ஏதாவது விதமான மனதால, வார்த்தைகளால் மற்றும் காரியத்தினால, உடல் மனம் மற்றும் பொருளால் தந்தையினுடைய காரியத்தில் சகயோகியாக இருக்கிறாங்க. ஆனால் எப்பொழுதும் யோகியாக இருப்பதில்லை. அந்த மாதிரியும் அநேக குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பாப்தாதா ரிவைஸ் கோர்ஸ் உடன் சேர்த்து ரியலைசேஷன் கோர்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வேற என்ன இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வேற ஏதாவது குறை இருக்குதா? பற்றுதலை வென்று நினைவு சொரூபமானவர்களாக ஆகிட்டீங்களா அல்லது இப்பொழுதுதான் ஆக வேண்டுமான்னு கேட்குறாங்க. கடைசி விநாசம் வரட்டும் அப்படின்னு நின்று கொண்டிருக்கிறீர்களா என்ன? காத்திருக்கவோ இல்லையே. விநாசத்துக்காக காத்திருப்பது அப்படின்னா தன்னுடைய மரணத்தின் தேதியை நினைவு வைப்பது. விநாசத்துக்காக காத்திருப்பது அப்படின்னா தன்னுடைய மரணத்தினுடைய தேதியை நினைவு வைப்பது. தன்னுடைய மரணத்தை ஆவாகனம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? விநாசம் ஏன் ஏற்படலை அப்படின்னு எவ்வளவு எண்ணத்தை உருவாக்கி கொண்டிருக்கீங்க? எப்பொழுது ஆகும், எப்படி ஆகும் அப்படின்னு. சங்கம யுகம் அப்படிங்கிறது மங்களகரமான யுகமாக இருக்குதா அல்லது சத்தியுகம் இருக்குதா? பின்பு விநாசம் ஏன் ஏற்படலை அப்படின்னு ஏன் பயப்படுறீங்க? ஒருவேளை நீங்களே இந்த கேள்வியினால் பிரசன்னமாக இருக்கிறீங்க அப்படின்னா மற்றவர்களையும் பிரசன்னமாக ஆக்க முடியும். நீங்களே கேள்வியில் இருக்கீங்க அப்படின்னா மற்றவர்களும் கேட்பாங்க. ஆகினால பயப்படாதீங்க. யாராவது ஏன் விநாசம் ஏற்படலை அப்படின்னு கேட்டால் உங்களுடைய காரணத்தினால்தான் ஏற்படலை அப்படின்னு அவங்களுக்கு இன்னும் சொ சொல்லுங்க. தந்தையுடன் சேர்த்து நாம் அனைவரும் விஸ்வ கல்யாணக்காரி. உலகத்தின் நன்மையில் உங்களை மாதிரி மற்ற ஆத்மாக்களின் நன்மையும் தங்கியிருந்து விட்டது. ஆகையினால இப்பொழுதும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, எப்பொழுது யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வியில் நீங்களே குழப்பம் அடைஞ்சிடுறீங்க. ஆம் அப்படின்னு சொல்லத்தான் செஞ்சோம், எழுதப்பட்டும் இருக்குது, நடந்திருக்க வேணும் தான். ஆகினால் உங்களுக்கு மற்றவர்களை திருப்திப்படுத்த முடியலை. நன்மை செய்யும் தந்தையின் இந்த வார்த்தையிலும் நன்மை அடங்கியிருக்குது அப்படின்னு அனைவருக்கும் சொல்லுங்க. அதை நாங்கள் தெரிந்திருக்கிறோம், வரும் நாட்களில் நீங்களும் தெரிஞ்சிப்பீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி கூறுவாங்க என்று அப்படி யோசித்து ஒதுங்கிடாதீங்க. யாருக்கு சொன்னீங்களோ அவங்களை கண்டு பயந்து ஒதுங்கிடாதீங்க. என்ன செய்வீங்க? ஒருவேளை தவறான பிரச்சாரம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த தவறான வார்த்தைகள் அநேகர்களை நல்லவராக ஆக்கிடும், பிரத்யட்சத்தாவினுடைய சாதனமாக ஆக்கிடும். குழந்தைகளும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னா, மக்களும் கேட்குறாங்க அப்படின்னா அது என்ன பெரிய விஷயம்? இதை செய்யலாமா அல்லது செய்ய வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. குடும்பத்தை எப்படி நடத்துவது, விவகாரங்களை எப்படி செட் செய்வது, குழந்தைகளின் திருமணம் செய்யலாமா அல்லது வேண்டாமா, வீடு கட்டலாமா அல்லது வேண்டாமா? உண்மையிலே இந்த கேள்விக்கும் விநாச தேதிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. ஒருவேளை சொத்து இருக்குது, மேலும் கட்டுவதற்கான எண்ணம் இருக்குது அப்படின்னா தனக்காக உபயோகப்படுத்தும் பாவனை இருக்குது என்று நிரூபணமாகுது. ஒருவேளை ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுத்துதான் வேண்டும் அப்படின்னா வீடு கட்டுவது அல்லது அப்படியே சொத்தை வைத்துக்கொள்வது இதற்கான கேள்வியே எழாது. ஆனால் தேவை இருக்குது, மேலும் வழிகாட்டுதலின்படி கட்டவும் செய்கிறாங்க அப்படின்னா அதை கட்டியது வீணாக செல்லாது, ஆனால் சேமிப்பாயிடும். ஆகையினால விநாசத்தின் காரணமாக பயப்படுவதற்கான விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா ஸ்ரீமத் படி நடப்பது அப்படின்னா காப்பீடு செய்வது, அவருக்கு அதற்கான பலன் கிடைத்தே விடும். மற்றபடி இருப்பது நிரூபணம் செய்விப்பதற்கான மற்றும் செய்து கொள்வதற்கான கேள்வி. இதற்காகவோ எதுவரை தன்னை மற்றும் மற்ற ஆத்மாக்களை காப்பாற்ற முடியுமோ அதுவரை காப்பாற்றுங்க என்பதுதான் முதலிலிருந்து இருக்கும் டைரக்ஷன். ஒருவேளை விநாசம் ஆகலை அப்படின்னா விநாசத்தின் காரணமாகத்தான் தூய்மையாக இருந்தீங்களா? தூய்மையும் பிராமண ஜென்மத்தின் சுய தர்மம். தூய்மையாக இருப்பதின் எண்ணம் பிராமண ஜென்மத்தின் லட்சியம் மற்றும் லட்சணம். யாருடைய உண்மையான லட்சணமே தூய்மையாக இருக்குது அப்படின்னா அதற்கும் விநாசத்தின் தேதிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இதுவும் தன்னுடைய பலகீனத்தை மறைப்பதற்கான சாக்கு போக்கு. ஏன்னா பிராமணர்கள் சாக்கு போக்கு கூற அதிகம் தெரிஞ்சிருக்கிறாங்க. அல்லது மற்றவர்களுக்கு திருமணம் செய்விக்கும் விஷயத்தில் எவ்வளவு அவரை காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு காப்பாற்றுங்கள். நீங்களே பலகீனமானவராகி அவருக்கு உற்சாகம் ஊட்டாதீங்க. இப்பொழுதும் செய்யத்தான் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை கூட மனதில் வைக்காதீங்க. பத்து வருடங்கள் முன்பு கூட யாரை காப்பாற்ற முடியலை அப்படின்னா அவருக்கு என்ன செய்வீங்க? பார்வையாளராகி எண்ணத்திலும் வார்த்தையிலும் கூட காப்பாற்றுவதற்கு முயற்சி செஞ்சீங்க. அதே மாதிரி இப்பொழுதும் இதே விதமாக திடமாக இருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. மற்றபடி யாருக்கு விழாவே தான் வேண்டும் அப்படின்னா அவரே என்னதான் செய்ய முடியும்? விநாசத்தின் காரணமாக நீங்கள் குழப்பத்தில் வராதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. உங்களுடைய குழப்பம் அஞ்ஞானிகளையும் குழப்பத்தில் கொண்டு வந்துடும். நீங்கள் ஆடாமல் இருங்க, பயமின்றி உடனடியாக பதில் சொல்லுங்க. பின்பு அவங்க அவங்களாகவே வாயடைத்து போய்விடுவாங்க, ஒன்றும் பேச முடியாது. நீங்கள் நிச்சயத்தோடு நிச்சய புத்தியோடு என்ன அளவில் கூட சந்தேக புத்தி உடையவராக ஆகாதீங்க. ராயல் ரூபத்தின் சந்தேகமானது அந்த மாதிரி நடக்கத்தான் வேண்டும். ஆனால் பாபா ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு தெரியல. முன்பாகவே பாப்தாதா சொல்லிடுறாங்க, நீங்கள் எதிரில் எப்படி செல்வீங்க? இந்த ராயல் ரூபத்தின் சந்தேகம் உலகத்தினரையும் சந்தேக புத்தி உடையவராக ஆவதற்கு காரணமாக ஆயிடும். ஆம் கூறினார்தான் இப்பொழுதும் கூறுவார். இதே நிச்சயம் மற்றும் போதையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிச்சயத்துக்கு நன்றி என்று நமஸ்காரம் செய்ய வருவாங்க. புரிந்ததா? பயப்படாதீங்க. ஜெயிலில் செல்வதற்கு பயப்படுகிறீர்களா என்ன? பயப்படாதீங்க. எதிர்கொள்வதற்கான சக்தி இல்லை. என்னென்னு கூறினாரோ அதில் நன்மை இருந்தது, இப்பொழுதும் இருக்குது அப்படிங்கிற இதைத்தான் சொல்லுங்க. இப்பொழுது கூ கூறுகிறோம். ஒருவேளை அவருக்கு ஈஸ்வரிய போதை மற்றும் ரமணிகரத்துடன் கூறினீங்க அப்படின்னா அவங்க இன்னும் சிரிப்பார்கள். ஆனால் முதலில் நீங்கள் உறுதியானவராக ஆகுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. புரிந்ததான் கேட்குறாங்க. இன்று அனைவரினுடைய எண்ணம் வந்து சேர்ந்தது. பதினெட்டாம் தேதி என்று என்ன சொல்வாங்க அப்படின்னு அனைவருடைய எதிர்பார்த்தலும் இருந்தது. இப்போ கேட்டிங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாப்தாதா உடன் இருக்கிற யாரும் எதுவுமே செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எரிந்து கொண்டிருக்கும் அடுப்பிலும் பூனைக்குட்டிகள் பாதுகாப்பாக இருந்துச்சு இல்லையா? இதுவோ ஒன்றுமே கிடையாது. முடிய கூட தொட முடியாது. சாதாரணமானவங்க துணையாக கிடையாது, சர்வ சக்திவானுடைய துணை இருக்குது. ஆகையினால நிச்சய புத்தி உடையவங்க வெற்றி அடையிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. தேதியை கூறுவதற்கான அவசியமே இல்லை. ஒரு பொழுதும் இறுதி விநாசத்திற்கான தேதியை நிர்ணயம் செய்ய முடியாது. ஒருவேளை தேதி நிர்ணயம் செய்யப்பட்டது அப்படின்னா அனைத்து பதவிகளும் நிர்ணயம் செய்யப்பட்டுடும்.
பின்போ கௌரவமாக தேர்ச்சி பெறுவர்களின் நீளமான வரிசையாகிடும். ஆகினால தேதியை பற்றி கவலையின்றி இருங்க. எப்பொழுதும் அனைவரும் கவலை இல்லாதவராக ஆயிடுவீங்களோ பின்பு தேதி வந்தே விடும். எப்போ அனைவரும் இந்த எண்ணத்திலிருந்து முற்றிலும் எண்ணமற்றவர்களாக ஆகிடுவீங்களோ அதே தேதிதான் விநாசத்திற்கானதாக இருக்கும். நல்லது. அந்த மாதிரி ஆடாத அசையாத துண்டுபடாத எப்பொழுதும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உயர்ந்த நிலையில் ஆடாமல் அனைத்து குணங்கள் மற்றும் அனைத்து சக்திகளின் தூண் சொரூப ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: தன்னுடைய ஆதி அனாதி சொரூபத்தின் நினைவு மூலமாக அனைத்து பந்தனங்களை முடிக்கக்கூடிய பந்தனத்திலிருந்து விடுபட்ட சுதந்திரமானவர் ஆகுக. பந்தனத்திலிருந்து விடுபட்ட சுதந்திரமானவர்களாக ஆகணும் அப்படின்னா தன்னுடைய ஆதி அனாதி சொரூபத்தின் நினைவு மூலமாக எல்லா பந்தனங்களையும் முடிக்கணும். ஆத்மாவினுடைய ஆதி அனாதி சொரூபம் சுதந்திரம், எஜமானன். இதுவோ பிற்காலத்தில் சார்ந்தவர்களாக இருப்பதானது. ஆகினால தன்னுடைய ஆதி மற்றும் அனாதி சொரூபத்தை நினைவில் வச்சு பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆகுங்க. மனதனுடைய பந்தனமும் இருக்க வேண்டாம். ஒருவேளை மனதின் பந்தனம் இருக்குது அப்படின்னா அந்த பந்தனம் மற்ற பந்தனங்களை கொண்டு வந்துடும். பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் அப்படின்னா ராஜா, சுயராஜ அதிகாரி. அந்த மாதிரி பந்தனத்திலிருந்து விடுபட்ட சுதந்திர ஆத்மாக்கள் தான் பாஸ் வித் ஆனர் ஆவாங்க. அதாவது முதல் டிவிஷனில் வருவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன்: மாஸ்டர் துக்கத்தை நீக்குபவராகி துக்கங்களையும் ஆன்மீக சுகத்தில் மாற்றம் செய்வதுதான் உண்மையான சேவை. உண்மையான சேவை அப்படின்னா மாஸ்டர் துக்கம் நீக்குபவராக ஆகி துக்கங்களையும் ஆன்மீக சுகத்தில் மாற்றம் செய்கிறது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.